எங்களுக்கு எந்த செலிபிரிட்டியும் வேணாப்பா, ஏன் நெல்சன் கூட வேணாம் அப்படின்ற மாதிரி ரொம்பவும் காதும் காதும் வச்ச மாதிரி தன்னோட வளைகாப்பை நடத்திருக்காங்க பிரபல நடிகரான redin kingsley அவங்களோட மனைவி sangeetha. கூடவே நிறைய விமர்சனங்கள் இந்த விடாமுயற்சி திரைப்படத்தை பத்தி வந்தாலும் trisha அவங்க வாயால ஒன்னும் சொல்லலையே அப்படின்னு எதிர்பார்க்கும் போது இப்ப அவங்க போட்ட ஒரு Instagram போஸ்ட் தான் ஒரு அதிர்வையை ஏற்படுத்தியிருக்கு. என்ன அப்படின்றத முழுமையா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். கடந்த ஆண்டு காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்ட ஒரு பியூட்டிஃபுல்லான கப்பிள் தான் redin kingsley and sangeetha. இவங்களோட திருமணம் திடீர்னு ஏற்பாடு பண்ணி நடந்ததுனால இவங்களோட திருமண புகைப்படங்கள், வீடியோக்கள் சோசியல் மீடியால வைரல் ஆனதும் எல்லாருக்குமே செம ஷாக்கிங்கா இருந்தது. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமா, அவரு படத்துல இவங்க சீரியல்ல, எப்படிப்பா இவங்களுக்குள்ள இப்படி ஒரு நட்பு வந்து காதலா மாறுச்சு அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் எல்லாமே எழுந்தது. அதுக்கு நிறைய நேர்காணல்ல அதுக்கான பதிலுமே வந்து கொடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க திருமணம் ஆனதுனால இவங்களோட புகைப்படங்கள் எல்லாமே வைரல் ஆச்சு. அப்போ நிறைய நெகட்டிவான விமர்சனங்களும் வந்தது அப்படின்னு சொல்லலாம். காரணம் இவங்களோட வயது வித்தியாசம். ரெண்டு பேருக்குமே வயது வித்தியாசமும் இருக்கு, ரெண்டு பேருங்களுக்குமே வயசு ஜாஸ்தியும் இருக்கிறதுனால இவங்களை எல்லாருமே ரொம்ப நெகட்டிவாவே பேசிட்டு இருந்தாங்க. ஆனா sangeetha அது எல்லாத்துக்குமே பதிலடி கொடுக்குற மாதிரி நாங்க இப்போ வரைக்குமே யங் கப்லா தான் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கு ஏத்த மாதிரி சில மாதங்களுக்கு முன்னாடி இவங்க வந்து பிரெக்னெண்டா இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோவும் வெளியிட்டு இருந்தாங்க. இதை பார்த்த எல்லாருமே அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு இருந்தாங்க. அண்ட் இப்போ வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு பிரபலங்களையுமே இன்வைட் பண்ணாம காதும் காதும் வச்சும்படி ரொம்பவும் நெருங்கிய சொந்தக்காரவங்க, நெருங்கிய நண்பர்களை மட்டுமே வச்சு வீட்டுல ரொம்ப எளிமையா இவங்களோட வளைகாப்பை நடத்திருக்காங்க. இந்த வளைகாப்புல இவங்களுக்கு மேக்கப் பண்ணவங்க தான் இந்த வீடியோ வந்து அப்லோடே பண்ணிருக்காங்க. அது மூலமா தான் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு இவங்களோட வளைகாப்பு அப்படின்றது. அண்ட் இந்த வீடியோக்கள் எல்லாமே இப்ப சமூக வலைத்தளங்கள்ல வைரலாகி redin kingsley மற்றும் sangeetha அந்த கப்பலுக்கு அவங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இன்னும் சில மாதங்கள்ல ஒரு அழகான குழந்தை இவங்களோட கையில இருக்க போகுது. அண்ட் இந்த டைம்ல நாமளும் நம்மளோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். அண்ட் இன்னொரு பக்கம் ட்ரெண்டிங்கா இருக்கிறது விடாமுயற்சி திரைப்படம் தான். இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆனதுல இருந்தே பல்வேறு விமர்சனங்களை நம்மளால பார்க்க முடியுது. அதுவும் நேற்று trisha அவர்கள் தியேட்டர்ல யதார்த்தமா மனசுக்குள்ளே வெளியா பேசின ஒரு விஷயம் வந்து வைரல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஃபேன் வந்து trishaவை கூப்பிட படம் வந்து சூப்பர், உங்களோட ஆக்டிங் சூப்பர்னு சொல்ல உடனே trishaவும் நல்ல வேளை ஆக்டிங் சூப்பர்னு சொன்னா அப்படின்னு சொல்லிருப்பாங்க. இந்த வீடியோ வந்து பயங்கரமா வைரல் ஆச்சு. அப்போ trishaவுக்கே நம்பிக்கை இல்லையா, இந்த படம் ஓடாதுன்னு அவங்களும் நினைச்சாங்களா அப்படின்ற மாதிரி பல விமர்சனங்கள் வந்தது. அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இப்போ வந்து ஒரு பதிவை பதிவிட்டிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அந்த Instagram பதிவுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த திரைப்படம் வந்து ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம், இந்த திரைப்படத்துல நானும் ஒரு பங்கா இருந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்ற மாதிரி இந்த திரைப்படம் ஷூட்டிங்ல நடந்த behind the scene pictures, videos எல்லாத்தையுமே ஷேர் பண்ணி அவங்களோட ஒப்பீனியனுமே வந்து கேப்ஷனா போட்டிருப்பாங்க. இது மெயினா ஏன் பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேத்து வந்து அந்த வீடியோ வந்து வைரல் ஆச்சு இல்லையா, சோ கண்டிப்பா ஏதாவது ஒரு சலசலப்பு நடந்திருக்குமோ, அதனாலதான் இப்போ வந்து சமாளிக்கிறதுக்காக trisha அப்படி போஸ்ட் போடுறாங்களோ அப்படின்னு நினைக்க தோணுது. ஏன்னா இதே தான் டைரக்டர் விக்னேஸ்வரன் அவர்களுக்கும் நடந்தது. அவர் யதார்த்தமா சில ஸ்டோரி போட அது வந்து நம்ம நெட்டிசன்ஸ் வழக்கம் போல வந்து இதுக்காக தான் போட்டிருக்காங்க அப்படின்னு கிளப்பி விட உடனே ஷாக்கான நம்ம விக்னேஷ் சிவன் அவர்களும் மார்னிங்கே வந்து ஒரு ஸ்டோரி போட்டுட்டாரு. படம் வந்து சூப்பருங்க, இந்த மாதிரிலாம் ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருந்துச்சு அப்படின்னு, எனக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லப்பா அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதே போலதான் இப்ப Trishaவும் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நெட்டிசன்ஸ் எல்லாமே கலாய்ச்சிட்டு இருக்காங்க. அண்ட் Trishaவோட இந்த பதிவை பத்தியும் அண்ட் sangeetha மற்றும் redin kingsley இந்த கப்பலுக்கான அழகான விஷயத்தையுமே நீங்க கமெண்ட்ல தெரிவிக்கலாம்.